Welcome to Anaithum Harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பாசிப்பருப்பு பாயசம் சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது கால் கிலோ இருக்குங்க. அடுத்து ஒரு அரை மூடி தேங்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். முந்திரி பருப்பு, அப்புறம் ஏலக்காங்க. இது வெல்லம் வந்து கால் கிலோ பருப்புக்கு முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்துருக்குறேங்க. நமக்கு இனிப்பு வேணால் ஒரு முந்நூற்றம்பது கிராம் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஏலங்கிராம்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏலங்கிராம்பை வறுத்துட்டு இதே கடாயில் வந்து பாசிப்பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காயை வறுத்து ட்ரையாக வறுக்கிறனால ஃபஸ்ட்டு ஏலக்காயை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து பாசிப்பருப்பு வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு பச்சை வாசனை போய் நல்லா வாசனை வருதுங்க. இப்போ இதை பாத்திரத்தில் மாற்றி நல்லா கழுகி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கழுகிட்டு ஒரு டம்ளர் பருப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு எடுத்துருக்குறேன். இதுக்கு லைட்டாக சின்ன பிஞ்சு உப்பும் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு குக்கரில் போட்டு அது வேகட்டுங்க. நம்ம அதுங்குள்ளேயும் வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை பாகு காய்ச்ச வேண்டாம், கரைச்சி தான் எடுக்கணும். இந்த வெல்லத்தில் மணல், கல் இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்க. அதுக்காக தான் கரைச்சி எடுத்துக்கிறோம். இல்லைனா சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் இதை இப்போ கரைச்சி எடுத்துக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை அப்படியே மாற்றி வச்சுட்டு இனி நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை தேங்காய் மூணையும் வறுத்து எடுக்கணுங்க. அதுக்காக நான் ஒரு ஐம்பது கிராம் நெய் சேர்க்குறேன். நெய் வந்து இந்த நெய்யை நம்ம அப்படியே பாயசத்துக்கு சேர்க்க போகிறோம். அதனால் இதில் ஐம்பது கிராம் நெய்யை சேர்த்து நெய் சூடானதும் முந்திரி திராட்சை அது ரெண்டும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் திராட்சை வந்து அப்படியே பலூன் மாதிரி உப்பி வந்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேங்காயவும் சேர்த்து தேங்காய் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோங்க. இப்போது முந்திரி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இதை மாற்றிக்கலாம். இப்போது அடுத்து தேங்காயும் சேர்த்து அதுவும் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் வறுபட்டுருச்சு. இனி நம்ம பாயசம் வச்சுக்கலாம். பருப்பு வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாங்க. ஒரு முறை அந்த இருக்கிற கட்டியெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். பாயசம் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சோம்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா இருக்க இருக்க இன்னும் திக்காகும். இல்லை திக்காக வேணுன்றவங்க திக்காக வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் இதை தண்ணி மாதிரி வைக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பருப்பு வந்துங்க நல்லா வெந்துடணும். ஏன்னா வெல்லம் பட்டால் பருப்பு வந்து ஒரு மாதிரி அப்படியே விரைச்ச மாதிரி ஆயிக்குங்க. அதனால் பருப்பு வந்து முக்கால் பதம் நல்லாவே வெந்துடணுங்க. வெந்து நம்ம மசிச்சு விட்றதுல கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு அப்படி தெரியணும், அப்போ நல்லா இருக்குங்க. பருப்பு அரை வேக்காடெலாம் இருந்துச்சுன்னா வெல்லம் பட்டோன்னே அப்படியே விரைச்சிக்குங்க. இவ்வளோதான் பாயசம் ரெடி. இனி சேர்க்க வேண்டிய அந்த வறுத்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்துட்டோம்னா ஒரு கொதி வச்சு இறக்கிக்கலாங்க. வறுத்து வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். அடுத்து முந்திரி திராட்சை ரெண்டையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நெய் மீதி அந்த ப முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துட்டு மீதி இருக்கிற நெய்யவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஏலங்கிராம்பு சேர்த்து நல்லா பாயசத்தை ஒரு கொதி வச்சு இறக்கணும்னா பாசிப்பருப்பு பாயசம் ரெடிங்க. இந்த பாசிப்பருப்பு பாயசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.